Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அழகான princess cut blouse எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு ஹாஃப் சாரீக்காக இந்த blouse வந்து மார்க் பண்ணுறேன். ஹாஃப் சாரியில் இது வந்து princess cut back ஓப்பனில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதே ஃப்ரண்ட் ஓப்பன் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஃபஸ்ட்டு princess கட்டில் பேக் ஓப்பன் ஓப்பன் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபோல்டட் எஜ் நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி நார்மலாக நம்ம கிளாத் ஃபோல்ட் பண்ணி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் princess கட்டில் பேக் ஓப்பன் இருக்கிறது, சாரி ஃப்ரண்ட் ஓப்பன் இருக்கிறதுனால நார்மல் blouse மாதிரி தான் நான் மார்க் பண்ண போகிறேன். ஃபோல்டட் எஜ் வந்து என் பக்கம் இருக்குது, ஓப்பன் எஜ் வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஸோ கீழே அன்ஈவனாக இருக்கிற கிளா கிளாத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக அடுத்தது ஒன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். மடித்து தைக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம், இல்லை ஒரு இன்ச்சும் அடித்து திருப்புற மாதிரி இருக்கிறவங்க ஒரு இன்ச் கூட வச்சுக்கலாம். நான் ஒன்றரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை ஒன்றரை இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். So princess cut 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 பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் வேணுமா பேக் ஓப்பன் வேணுமான்னு பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட் ஓப்பன்னா நம்ம வந்து ஃபோல்டட் எஜ் போடுவோம் நம்ம பக்கம். அதே இது பேக் ஓப்பன் அப்படின்னா நம்ம வந்து மாற்றி போடணும். ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினாலு இன்ச்சு. ப்ளவுஸோட ஹைட் வந்து பதினாலு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்துருக்கேன். ஸோ மொத்தம் பதினாலரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஓகேங்களா, பதினாலு இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு, அரை இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக எடுத்திருக்கேன். ஸோ பதினாலரை இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு ம முக்கியமான விஷயம் வந்து கழுத்து அகலம் தான். கழுத்து அகலம் எடுக்கிறது வந்து நார்மல் ப்ளவுஸுக்கு எப்படி எடுக்கிறோமோ அந்த மாதிரி தான். இதே இது நீங்கள் வந்து போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நெக் ரவுண்டு வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நான் இப்போ நான் இப்போ நார்மல் ப்ளவுஸ் நார்மல் நெக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன். நான் அதனால் நார்மல் எப்படி நம்ம நார்மலாக எடுப்போமோ அதை தான் வச்சுருக்கேன். கழுத்து அகலம் வந்து ரெண்டரை இன்ச்சு, ஷோல்டர் வந்து ரெண்டு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு தையலுக்காக சேர்த்து ரெண்டே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நாம் வந்து கிரா கிளாத்தில் கிராஸ் பீஸ் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து தைச்சோம் அப்படின்னா நம்ம ரெண்டரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு யூனெக் வரைஞ்சி எடுத்துக்கலாம். அதே இது நம்ம வந்து கேன்வாஸ் பேப்பர் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்து தைக்கும்போது நம்ம ரெடி அளவு ரெண்டே முக்கால்னா ரெண்டே முக்கால், ஷோல்டரோட அளவு வந்து ரெண்டே முக்கால்னா ரெண்டே முக்கால், தையலையும் சேர்த்தே நம்ம வந்து அதில் எடுத்துடலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுக்குறோம் அப்படின்னா இப்போ நான் போடுற மாதிரி ரெண்டரை இன்ச் லைனில் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டரை இன்ச் லைனில் மார்க் பண்ணி நீங்கள் வந்து யூனெக் வரைஞ்சிங்க அப்படின்னா அது வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறதுக்கு. அதே இது கேன்வாஸ் பேப்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால், அதாவது அந்த கால் இன்ச்சு தள்ளி வச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கால் இன்ச்சுக்கு அப்புறம் வச்சு மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம கேன்வாஸ் பேப்பரை வந்து ரெடி அளவாக வச்சு அந்த கேன்வாஸ் பேப்பர் ஓரமாக தான் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ அதனால் ஓரமாகவே வந்து நம்ம வந்து தைக்கிறதுனால அதுக்கு வந்து ரெண்டே முக்கால்லே வச்சுக்கலாம். ஸோ பின்கழுத்து உயரம் வந்து ஒன்பது இன்ச்சு. ஸோ ஒன்பது இன்ச்சில் லைனை போட்டிருக்கேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து யூனிக்குன்றதுனால சீடியை வச்சு ட்ரா பண்ணியிருக்கேன். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நமக்கு வந்து கழுத்து அகலம் வந்து கலண்டு விழுகக்கூடாது. பட் ஆனால் கீழே ப்ராடாக வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சு லைன் போட்டு மார்க் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து கழுத்து கலண்டு விழுகாது. அதே நேரம் உங்களுக்கு கழுத்தும் ப்ராடாக பின் கழுத்து வந்து கொஞ்சம் ப்ராடாக தெரியும். ஸோ அந்த மாதிரி வேணுன்றவ அதை மார்க் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு அந்த மாதிரி தேவையில்லை, நான் அதனால் வச்சுட்டேன். இப்போ வந்து நமக்கு ஷோல்டர் அளவு வந்து ரெண்டே முக்கால் எடுத்தோம் இல்லையா, அந்த ஷோல்டர் அளவு ரெண்டே முக்காலை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த கால் இன்ச்சை மார்க் பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ அதனால் மறுபடியும் மார்க் பண்ணேன். ரெண்டே முக்கால் இன்ச்சு கரெக்டாக வச்சுட்டு அதிலேருந்து ஒரு லைன் போட்டு ஸ்ட்ரைட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் உயரம். ஆம்கோல் உயரம் பார்த்திங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சுன்றது ஸ்லீவ் அந்த ஷோல்டர் ஹைட்டோட சேர்த்து. ஸோ அஞ்சரை இன்ச்சு வந்து நான் எடுத்திருக்கேன். அந்த ஆம்கோல் ரவுண்டு ஸ்லீவ் தைக்கிறதுக்கு எடுத்துக்கோம் இல்லையா, அந்த அரை இன்ச்சை சேர்த்து அஞ்சரை இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். அஞ்சரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துட்டு சீடியை வச்சு ட்ரா பண்ணுறேன். இப்படி ட்ரா பண்ணும்போது இப்போ உங்களுக்கு வந்து ஆம்கோல் ஹைட் எடுக்கிறதுல வித் டவுட் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து நம்ம இதை அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான். இப்போ செஸ்ட் ரவுண்ட் வந்து thirty six inch, thirty six inch divided by four போட்டோம் அப்படின்னா நைன் இன்ச்சு வரும். ஸோ இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் வந்து நைன் இன்ச்சு தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ செஸ்ட் ரவுண்ட் வந்து நைன் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கு. ஸோ இப்போ நமக்கு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து ஆம்கோல் ரவுண்டை டிஸ் வச்சு தான் வந்து நம்ம வந்து ஆம்கோல் ஹைட்டை டிசைட் பண்ண முடியும். இப்போ நிறைய ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா அதுலேருந்து நம்ம கண் தெரிஞ்சுக்குவோம் இந்த அளவுனா இவ்வளோ தான் வரும் அப்படின்றது. இப்போ பிகினர்ஸுக்கு அது வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் எப்படி எடுக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு ஆம்கோல் ரவுண்ட் வந்து எட்டு இன்ச்சு வருது, ஆனால் எனக்கு ஏழரை இன்ச்சு தான் வரணும். பட் ஆனால் ஆம்கோல் ரவுண்ட் எவ்வளோன்னா எட்டு இன்ச்சு வருது. ஸோ இதை எப்படி குறைக்கிறது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆம்கோல் ஹைட் என்ன ஆகும், அரை இன்ச்சு மேலே ஏறிடும். நான் அஞ்சரை இன்ச்சில் மார்க் பண்ணேன், இப்போ வந்து எனக்கு ஆம்கோல் ஹைட் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போது ஆம்கோல் ஹைட்டை நம்ம டிசைட் பண்ணுறது இதை வச்சு தான் பண்ண முடியும். நீங்கள் செஸ்ட் ரவுண்டில் எந்த மாற்றமும் கொண்டு வந்துடாதீங்க. செஸ்ட் ரவுண்ட் நீங்கள் எவ்வளோ பாடியில் எடுக்கிறீங்களோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இப்போ தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் அப்படின்றது எதை பொறுத்து அப்படின்னா அவங்க பாடியில் எடுக்கும்போது thirty two plus four inch add பண்ணி தேர்ட்டி சிக்ஸ். ஸோ அதை தான் வந்து நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ்ன்னு சொல்கிறேன். ப்ளஸ் இதை நாலால் டிவைட் பண்ணும்போது நைன் இன்ச். அந்த நைன் இன்ச் மாறக்கூடாது, ஆம்கோல் ஹைட் மட்டும்தான் நமக்கு மாறணும். ஸோ இப்போ அரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஏழரை இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. ஸோ இப்போது அந்த ஒன்பது இன்ச்சுக்கு நேராக ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். ப்ளஸ் ஒன்றரை இன்ச் தையலுக்காக இருக்கிறதுலையும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பேக் பார்ட் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ எனக்கு இதில் வந்து பேக் பார்ட் நார்மல், அதாவது ஃப்ரண்ட் நெக் ஃப்ரண்ட் ஓப்பன் அப்படின்றதுனால நான் வந்து எப்போதும் போல தான் மார்க் பண்ணியிருக்கேன். இதே பேக் ஓப்பன் வந்துச்சு அப்படின்னா இதில் அப்படியே கொக்கி தைக்கிறதை மட்டும் இங்கே கொண்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அதை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போது நம்ம ட்ரா பண்ணியிருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். நான் வந்து கேன்வாஸ் பேப்பர் கொடுக்க போகிறதுனால நெக் பீஸ் அந்த பின்கழுத்தை வந்து நான் கட் பண்ணலை. ஸோ அதையும் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இதை வச்சு தான் நம்ம இது வந்து ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக தான் வரும். பிரின்சஸ் கட்டுன்றப்போ ஸ்ட்ரைட் கட்டில் தான் வரும். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து ஓப்பன் வச்சு, இதே இது ஃப்ரண்ட் ஓப்பன் இல்லாமல் பேக் ஓப்பன் இருக்கிறதும் இருக்குது. ஸோ அது வேறு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் கிட்ட ஒரு நாச் போட்டாச்சு, ஷோல்டர் கிட்ட ஒரு நாச் போட்டாச்சு. ஸோ இது அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. பிரின்சஸ் கிட்ட பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டு க பே பேக் பார்ட் கட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா ஸ்லீவுக்கு போகலாம். நம்ம நார்மல் ப்ளவுஸ்னால் என்ன பண்ணுவோம், ஃப்ரண்ட்டு ப ஸ்லீ சாரி பேக்கு ஸ்லீவு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு வருவோம். இதில் வந்து நம்ம பேக் கட் பண்ணி முடித்த உடனே ஃப்ரண்ட்டு கட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பேலன்ஸ் இருக்கிற கிளாத் இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கரைப்பகுதி இருக்கும்ல, அந்த கரைப்பகுதியை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பர கரைப்பகுதியில் வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்றதுக்காக நான் வந்து அந்த கரைப்பகுதியை மார்க் பண்ணிடுறேன். அதை கட் பண்ணி எடுத்துருவேன். ஸோ அதனால தான் அந்த கரைப்பகுதியை மார்க் பண்ணிட்டேன். நான் அதுக்கப்புறமா தான் ப்ளவுஸை வந்து போடவே போகிறேன். ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸை அப்படியே போட்டுக்கோங்க. இந்த கால் இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கொக்கி தைப்போம் இல்லையா ஃப்ரண்ட்டில், அதுக்காக அந்த கொக்கி தைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். ஸோ இப்போது இதுக்கு மேலே வந்து கிளாத்தை அப்படியே போட்டுக்கோங்க. பேக் கட் பண்ணோம்ல, அதை அப்படியே போட்டு இப்போ மார்க் பண்ண வேண்டியதுதான். நம்ம பேக்கில் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே அப்படியே ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் ப்ளவுஸில் என்னென்ன செய்வோமோ அதே தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கும். இதில் வந்து ஒரு ஒரு சில அளவு மட்டும் எக்ஸ்ட்ரா வைப்போம். எக்ஸ்ட்ரா வச்சாலும் அது தேவைப்படும், தேவைப்பட்டுச்சுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுடலாம். தேவை இல்லை அப்படின்னா, ஒரு வேளை தேவைப்பட்டால் அப்படின்றதுக்காக தான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத இப்போ கீழே இருக்கிற அளவு முதற்கொண்டு நான் வந்து அப்படியே மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதையும் சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அது மடித்து தைக்கிறதுக்கு இங்கேயும் ஃப்ரண்ட்டில் மடித்து தைக்க வேணும். இதில் பட்டி வராது. ஸோ பட்டி இல்லாமல் பிரின்சஸ் கட் வைக்கிறதுனால அது எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது இதை வந்து நம்ம ப்ளவுஸோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டை வந்து ரெடியாகவே மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதிலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம அந்த சென்டரில் ஒரு கட் பண்ணுறோம்ல, அந்த சென்டரில் கட் பண்ணும்போது அந்த இடத்துல ச பிரின்சஸ் ம கட் போட்டுட்டு அதை த தைக்கும்போது மேலே கீழே வரும். ஸோ மேக்ஸிமம் வர வாய்ப்பு இல்லை. நம்ம வந்துச்சு அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டோம்ல, அதுலேருந்து நான் ரெண்டு இன்ச்சும் ஆம்கோல் சைட்லேருந்து ஒரு இன்ச்சும் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு அளவும் எக்ஸ்ட்ரா நம்ம எடுத்துக்கணும். இதுவும் எதுக்காகன்னா நம்ம மறுபடியும் தைக்கிறோம் இல்லையா, அந்த டாட்டு பிடிக்காமல் அந்த இது தைக்கிறோம் இல்லையா, அதுக்காக அந்த அந்த இது. ஸோ கீழே ரெண்டு இன்ச்சு, மேலே வந்து ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இப்போது மிச்சம் இருக்கிறத லைன் போட்டுக்கலாம். அந்த சைடு ரெண்டு இன்ச்சு எடுத்திருக்கேன், மேலே ஒரு இன்ச்சு எடுத்திருக்கேன், கீழே அரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இதுதான் எக்ஸ்ட்ரா எடுத்த அளவுகள். மித்தபடி மித்த நார்மல் ப்ளவுஸுக்கு என்னென்ன செய்வோமோ அதை தான் செய்ய போகிறோம். ஆம்கோல் ரவுண்டை வந்து எல் ஷேப்பில் போட்டுட்டு உள்பக்கம் வளைவு வரைஞ்சிக்கோங்க. குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அந்த குடஞ்சி வெட்டுறதை வரைஞ்சிக்கிட்டாச்சு.
கழுத்து அகலம் வந்து பின் கழுத்துக்கு எவ்வளோ கொடுத்துருந்தோமோ அதே தான் ரெண்டே முக்கால் இன்ச்சு பின் கழுத்துக்கு கேன்வாஸ் பேப்பர் கொடுத்துக்கிறதுக்காக கொடுத்துருந்தோம். ஸோ அதே ரெண்டே முக்கால் இன்ச்சில் வச்சு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பின்கழுத்து உயரம், பின் சாரி முன்கழுத்து உயரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு. அவங்களோட முன்கழுத்து உயரம் வந்து ஆறு இன்ச்சு இருந்துச்சு. ஸோ ஆறு இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு ஷோல்டர் ஜாயினிங். ஸோ ஆறரை இன்ச்சில் வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதையும் எல் ஷேப்பில் போட்டு சிடியை வச்சு யூ ஷேப்பில் ட்ரா பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ இதுலேயும் நான் சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் ப்ராடாக வேணும் அப்படின்னா அந்த ஒரு அரை இன்ச் வந்து உள்ளார தள்ளி வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற ரெண்டே முக்கால் இன்ச்சை வந்து லென்த்தியாக கொண்டுட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் அதை செய்யலை, நான் வந்து நார்மலாக எப்போதும் போல் சீடியை வச்சு தான் ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி you neck வரைஞ்சி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஷோல்டரை வந்து அரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ ஷோல்டர் ஜாயினிங் மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து டாட்டு பஸ்ட்டு பாயிண்ட் இருக்கு இல்லையா, நம்ம ப்ளவுஸில் வந்து கரெக்டாக பஸ்ட்டு பாயிண்ட் எங்கே வருதுன்னு பார்த்தா இவங்களுக்கு வந்து பஸ்ட்டு பாயிண்ட் வந்து ஒன்பது இன்ச்சு. ஸோ ஒன்பது இன்ச்சு பஸ்ட்டு பாயிண்ட்டில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்பது இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடு நம்ம அந்த கொக்கி தைக்கிறதுக்காக எடுத்துருக்கோம்ல, அதுலேருந்து நாலு இன்ச்சு. இது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வரும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வந்து நாலு நாலரை ஆகும். நாலு நாலரை தான் மேக்ஸிமம் வைக்கணும். ஸோ நாலு இன்ச்சில் வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். கீழேருந்து ஃபுல்லாக நாலு இன்ச்சில் பஸ்ட் பாயிண்ட் வந்து ஒன்பது இன்ச்சு ப்ளஸ் நாலு இன்ச்சில் வந்து அகலத்தில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி சென்ட்ரு அந்த உள்பக்க வளைவு இருந்துச்சுல்ல, அந்த வளைவில் ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மு குடஞ்சி வெட்டுனது பக்கம் எதுக்காக ஒரு லைன் போட்டிருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து ஒரு வளைவு வரைகிறதுக்காக தான். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம டாட்டு பிடிப்போம் இல்லையா, அது வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சில் ஒரு டாட்டுக்காகவும் அந்த டாட்டோட உயரம் வந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு இன்ச் எதுக்காக அப்படின்னா இப்போ நான் வரைகிறேன் பாருங்கள். இப்போ இந்த வரையும் போது லைட்டாக பெண்டு கொடுத்து இந்த அளவுக்கு வந்து பெண்டு கொடுத்து வரையணுன்றதுக்காக தான் அந்த ரெண்டு இன்ச் வந்து நான் மார்க் பண்ணது. ரெண்டு இன்ச் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கு மேலே வந்து பெண்டு கொடுக்கணும். இப்போ அந்த லைனுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சில் அப்படி லைட்டாக கர்வ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஷேப்பில் அந்த ஃப்ரண்ட் பிரின்சஸ் கட் வந்து கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து இதில் உங்களுக்கு வந்து க பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் லைட்டாக பெண்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இதில் மார்க்கிங்ஸு. கட் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரைட்டாகவே கொண்டு போய் இதையும் கட் பண்ணிடாதீங்க. இந்த கீழே இருக்கிறத கட் பண்ணுறோம் இல்லையா, அந்த அந்த ஸ்ட்ரைட் லைன் போட்டிருக்கோம்ல அந்த கேர்வுக்கு கீழே, இந்த ஸ்ட்ரைட் லைனையும் வந்து அப்படியே கொண்டு போய் கட் பண்ணி லைட்டாக கேர்வ், அந்த கேர்வ் எப்படி போகுதோ அதே மாதிரி கேர்வாக ஜாயின் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி க கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா அந்த டாட்டு பிடிக்கிறோம் இல்லையா, அதுக்காக அந்த கால் இன்ச்சையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ அவ்வளோதான். இப்போது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த கப் டாட்டையும் வந்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல கட் பண்ணும்போது மட்டும் லைட்டாக கர்வ் கொடுத்து கட் பண்ணணும். ஸோ அதை மட்டும் பார்த்து கவனமாக கட் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான். இப்போது இந்த சைடு நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம்ல அந்த கரைப்பகுதி, அதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், முன்பக்கம் கட் பண்ணி முடிச்சாச்சு. கொக்கி தைக்கிறதுக்கு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதை இனிமேல் தைக்கிறது மட்டும்தான். உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வந்து நாலு பீஸாக இருக்கிறதுனால மாற்றி தைச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே பக்கமாக வந்துடும். ஸோ அதுக்காக உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். ஸோ பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு, ஸ்லீவ் தான். ஸோ பேலன்ஸ் இருக்கிற கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நாலாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்போதும் போல் ஸ்லீவ் கட் பண்ண வேண்டியது தான். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் லாங் ஸ்லீவ், ஹைட்டு வந்து கொஞ்சம் கூட இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்காக அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடித்து தான் திருப்ப போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்லீவ் ஹைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து பத்தரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ ஸ்லீவோட ஹைட்டு வந்து பத்தரை இன்ச்சு, பத்து ரெடி அளவு ப்ளஸ் அரை இன்ச்சு ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ சேர்த்து பத்தரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதிலிருந்து ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதும் அந்த வளைவு கொடுக்கறதுக்காக எடுப்போம்ல மூணு இன்ச்சில். ஸோ அந்த மூணு இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இவங்களோட செஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்க, ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை இன்ச்சு, கீழ் கை சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு இன்ச்சு இருந்துச்சு. ஸோ அஞ்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து எடுத்திருக்கேன். ஸோ ஆம்கோல் ரவுண்டு வந்து ஏழரை இன்ச்சு. ஸோ ஏழரை இன்ச்சில் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக எடுத்துக்கலாம். உயரத்துலேருந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி வளைவு வரைஞ்சிக்கலாம். எஸ் ஷேப்பில் லைட்டாக பெண்டு கொடுத்து வளைவு வரைஞ்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உள்பக்கம் குடஞ்சி வெட்டுவோம் இல்லையா, அதுவும் ஒரு அரை இன்ச்சில் குடஞ்சி வெட்டி மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போது ப்ளவுஸுக்கு, பிரின்சஸ் கட் ப்ளவுஸுக்கு பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இந்த மெத்தடில் நீங்களும் கட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.